Assalamu alaikum and hi friends, welcome to my kitchen by Fasa. எந்த விதமான ரசாயனங்கள் கலரிங்ஸ் இல்லாம வீட்டிலே சுத்தமா தயார் செஞ்ச ஸ்ரீலங்கன் அனைத்து விதமான மசாலா பொருட்களோட நாங்க ஸ்பெஷலா செய்யற ஸ்ரீலங்கன் சத்து மாவு, பிரியாணி மசாலா, சுக்கு கோப்பி தூள், கொதிப்பால், மாசி சம்பல் உங்களோட வீட்டு வாசலுக்கே ஆர்டர் பண்ணி எடுக்கலும். டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல தந்திக்கிறேன், வேணுமெண்டா பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆன்லைன்ல மட்டும் இல்லாம கடைகள்ல கூட எங்களோட ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். குருநாகல சிட்டி எசென்ஸ் நீர்கொழும்பு ரோட்ல இருக்குது. இப்பாகமுவ மல்டி ஸ்டோர், நமடகஹவத்த ஜவுஃபர் ஸ்டோர், பானகமுவ மல்டி ஸ்டோர்லையும் எங்களோட ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். fasa Food பாரம்பரிய சுவையின் ஞாபகம். எல்லாருமே சுகமைப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்ரீலங்காலெல்லாம் இப்போ நல்லா மழை பெய்யுதுன்னா எல்லா இடங்கள்லையும் மாறி மழை தான் பெய்யுது. அல்ஹம்துலில்லா, மழையும் வேணும் வெயிலும் வேணும். இருந்தாலும் எனக்கு ஒரு கவலை, அந்த அண்டை கண்டைக்கு தொழில் செய்வாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம். அது சுட்டியே இறைவன் தான் பார்த்து போதுமான அளவு மழையை தந்துட்டு அப்படியே நிப்பாற்றணும் இல்லையா. முக்கியமா நான் இந்த கட்டிட வேலையெல்லாம் செய்வாங்க இல்லையா, அவங்களெல்லாம் சொன்னேன். ஏண்டா வெயில் காலத்துல தான் அவங்களுக்கு வேலைக்கும், அண்டை அண்டைக்கு வேலைக்கு போனாதான் அவங்களோட குடும்பத்தை வந்துட்டு காப்பாத்துற மாதிரி இருக்கும் இல்லையா. சுட்டி அவங்களுக்காக எங்களை விட எவ்வளவோ இறைவன் தெரிஞ்சவன் சுட்டி அவன் பார்த்து செய்வான் இல்லையா. அண்டைக்கு வந்துட்டு என் லைப்ரரி புக்கை வந்துட்டு என்டையும் மகள்டையும் புக்கை வந்துட்டு லைப்ரரிக்கு திருப்பி கொடுக்குற கடைசி நாள். அப்போ மழைண்டாலும் பரவாயில்ல, ரூல்ஸ் எல்லாம் வந்துட்டு ஃபாலோ பண்ணணும். ஒரு நாள் ரெண்டு நாள் பிந்தினா கூட பரவாயில்ல, இருந்தாலும் ரூல்ஸை வந்துட்டு ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது ஏண்ட இது. எனக்கு மிச்சம் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு அதுல எல்லாம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அந்த டேட்டெல்லாம் கணக்காக டை நினைவு வச்சுட்டு அப்படியே கூட்டிட்டு போய்த்துருவாங்க. அப்போ லைப்ரரி போய்த்துட்டு கொஞ்சம் சின்ன ஷாப்பிங் இருந்துச்சு, குட்டி குட்டி சாமான் கொஞ்சம் வாங்கணும்னு இருந்துச்சு. அப்போ அதெல்லாம் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வந்திருந்தோம். இப்போ நீங்கள் பார்க்குறது அடுத்த நாள் சுபகில் வந்துட்டு என்னென்ன செஞ்ச அப்படின்றதுலேருந்து தான் vlog வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. அன்றைக்கு காலையில் வந்துட்டு பாச்சோறு. ஏன்னு சொன்னால் நான் சொன்னேன் இல்லையா, முந்தைய ஒரு vlogல சொல்லியிருந்தேன், மகனுக்கு வந்துட்டு ஒரு சாப்பாட்டு லிஸ்டிக்கும் நர்சரியில். அதுபடி வந்துட்டு திங்கக்கிழமைக்கு சோறு சோறு சம்மந்தமான என்ன சரி செய்யலும், பாச்சோறு அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுக்கலும். அப்போ அன்றைக்கு சிகப்பு அரிசி பாச்சோறு செஞ்சு சம்பல் தான் செஞ்சிருந்தேன். ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு பால் ஊற்ற முன்னுக்கு பச்சரிசி சோறில் எடுத்து வச்சிருந்தேன், லஞ்சுக்கு பேக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிள்ளைகளுக்கு பாச்சோறு சம்பல் கொடுத்துட்டு ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் சிக்கன் கறி செஞ்சுட்டு கேரட்டெல்லாம் நல்லா வெட்டி உப்பு புளி போட்டுட்டு இந்த மாங்காய் கறி இருந்துச்சு. இப்போ மாங்காய் சீசன் இல்லையா, அப்போ இந்த நாள் மாதிரி மாங்காய் கறி கொஞ்சம் செஞ்சு படுறேன். அப்போ அதை கொஞ்சம் வச்சு எங்களுக்கு சாப்பிடலும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நைட்டில் ஈந்தது வந்துட்டு வச்சிருந்தேன். அப்போ அதை லேசாக சூடு பண்ணி அதையும் வச்சு அவங்களோட லஞ்சையும் பேக் பண்ணி கொடுத்ததுக்கு பிறகு போன vlogல வந்துட்டு சோப் செஞ்சிருந்தேன். அப்போ சில கமெண்ட்ஸ் வந்துச்சு, கட்டாயம் அந்த சோப்பை வந்துட்டு நெக்ஸ்ட் vlogல காட்டுங்க சிஸ்டர் அந்த மாதிரின்ட்டு. அப்போ நல்லா செட் ஆனதுக்கு பிறகு இப்படி தான் நீக்கும் சோப், இப்படி கட் பண்ணி எடுத்துடலும். சில பேர் சொன்னீங்க ரப்பர் மாதிரி இருக்குது, வராது, கரைஞ்ச மாதிரி இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தீங்க. சோப் பேஸ் வந்துட்டு லிங்க் நான் தந்திருந்தேன். அவங்கட தான் நான் இப்போ எவ்வளோ நல்லா யூஸ் பண்ணுறேன். மசாலான்னு மிச்சம் நல்லா இருக்குது. நீங்கள் அதே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தான் நீங்கள் எங்கட சோப்பை வந்துட்டு அந்த நாங்கள் கடையிலலாம் வாங்குவோம் இல்லையா, அந்த சோப்போட ஒப்பிடவே படாது. ஏன்னா அதில் நிறைய கெமிக்கல் சேர்த்திப்பாங்க. இந்த கரை அமைக்கிறதுக்கு, மணமாய்க்கிறதுக்கு, அதுக்கு இதுக்குன்னு நிறைய கெமிக்கல் சேர்த்திப்பாங்க. அப்போ அந்த மாதிரி நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கப்படாது. எங்கட சோப் வந்துட்டு இப்படி தான் கொஞ்சம் நீங்கள் கையில் அப்ளை பண்ணினாலும் நிறைய நுர வரும். அப்போ சாடவை எடுத்து உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலும். இப்போ பிளேட்டெல்லாம் கழுவுறீங்க அப்படின்னு சொன்னால் சாடவா ஒரு ஸ்பொஞ்சுக்கு இல்லாட்டி என்ன சரி ஒரு துணிக்கு எடுக்கிறீங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக எடுத்தாலே போதும், நல்லா நுரைக்கும். அந்த நுரைய வச்சே உங்களுக்கு கழுவுற மாதிரிக்கும். அதை தான் நான் இப்போ காட்டிக்கிறேன். நான் எப்போவுமே இந்த பிளேட்ஸ் எல்லாம் கழுவுறதுக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கு இந்த சில்க் துணி மாதிரி இருக்குது இல்லையா, அது யூஸ் பண்ணுவேன். ஏன்டா ஒரு vlogல கூட நான் ஷேர் பண்ணிப்பேன். நிறைய இடங்கள்ல நான் போய்த்து பார்க்கக்கல இந்த ஷாப்பிங் பேக்கெல்லாம் வச்சுப்பாங்க கழுவுறதுக்கு. அது மிச்சம் மிச்சம் ஒரு நல்லமில்லாத விஷயம் இல்லையா? அப்போ அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி துணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி தேங்காய் தும்பு ஏலும் அப்படின்னு சொன்னால் அது வச்சுக்கோங்க. அதை விட வந்துட்டு துணி எனக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்டா தேங்காய் தும்பு அங்கங்கே கொட்டுற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது அப்படி ஒன்றுமே இல்லை இல்லையா? அப்போ பழசாக்களை வீசிட்டு உங்களுக்கு புது துணி யூஸ் பண்ணிக்கலும். நான் வந்துட்டு இந்த சைனீஸ் சாப்பாடுகள் எல்லாம் வந்துட்டு பார்க்கக்கல எனக்கு டெம்ப்ட் ஆகிற ஒரு விஷயம் இந்த டோஃபு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது இல்லையா, அந்த பன்னீர் மாதிரி சீஸ் மாதிரி இருக்கும். அப்போ எனக்கு அதை மிச்ச நாளாக செஞ்சு பார்க்கணும் செஞ்சு பார்க்கணும்னு ஆசை. ஆனால் இவ்வளோ ஈஸி ஆயிக்கும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. அப்படின்ற கதை தான் செய்ய போகிறேன். அதுக்கு முந்தின டே வந்துட்டு இந்த சோயாபீன் விதைக்குது இல்லையா, அது ஒரு இருநூத்தி ஐம்பது கிராம் மாதிரி நல்லா கழுவிட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிருந்தேன். ஓவர் நைட் ஃபுல்லாக ஊறின அந்த சோயாபீன் விதை தான் நீங்கள் அடுத்த நாள் பார்த்தது. அதில் தோலெல்லாம் நீங்கள் சும்மா கசக்கி இப்படி கழுவக்கலே வந்துடும். அப்போ இயன்ற அளவுக்கு நீங்கள் கசக்கி கழுவி அந்த தோலெல்லாம் நல்லா தண்ணிலே கழுவி வீசிட்டு அதுக்கப்புறம் இந்த விதைக்குது இல்லையா, இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி எடுத்துடணும் இப்போ நான் காட்டுற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டுக்கே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சில்க் துணிக்குது இல்லையா, மெல்லிய துணி வச்சு இதுட்டு அந்த துண்டுகள் ஒன்றுமே உள்ளுக்கு போகாமல் அந்த பாலை மட்டும் வடிச்செடுத்துடணும். இந்த பாலுக்கு தான் நாங்கள் சோயா பால் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் பால் வச்சு எது செய்கிறண்டாலும் அதுக்கு பதிலாக இந்த சோயா பால் வச்சு உங்களுக்கு யூஸ் பண்ணிடலாம். ஐஸ்கிரீம் செய்கிறேன்னு சொன்னால் இல்லாட்டி ஸ்மூத்திஸ் அந்த மாதிரி எது இருந்தாலும் புள்ளாளுக்கு செஞ்சு கொடுக்கலும். இந்த பால் எடுத்து நல்லா கொதிக்கிற வரைக்கும், பால் காய்ச்சுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொதிக்கிற வரைக்கும் காய்ச்சி எடுத்துட்டு உங்களுக்கு வேண்டியதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கு ஃபுல்லாகவே இந்த பால் வச்சு டோஃபு தான் செய்ய போகிறேன். அப்போ அந்த ரெசிபியை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த டோஃபு செய்யக்கல இந்த வடிக்கிற ப்ராசஸ் தான் கொஞ்சம் கஷ்டமாய்க்கும். நீங்கள் என்ன செய்யுங்க, ஃபஸ்ட்டாக தண்ணி ஊற்றி இது வடிச்சிட்டு அதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மேக்ஸிமம் உங்களுக்கு எவ்வளோ பால் எடுக்கலுமோ அந்த அளவு வந்துட்டு எடுத்துருங்க. பாலெல்லாம் எடுத்துட்டு அந்த மிஞ்சிற சக்கையை நீங்கள் வீசிற வானம். ஏண்டா எல்லா சத்துக்களும் மாதிரி நிறைய அதில் ஈக்கும் இல்லையா, அதை சுற்றி ஒரு சுத்தமான கண்டெய்னரில் அந்த சக்கையெல்லாம் போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தேவைப்படக்கல எடுத்துக்கலும். அப்படின்டா சப்பாத்தி சேர்க்கலை, அந்த பொல் ரொட்டியெல்லாம் செய்வீங்க இல்லையா, அந்த டைமுக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் விளங்கவும் மாட்டாது, அந்த சக்கை வந்துட்டு வேஸ்டாகவும் மாட்டாது இல்லையா. அப்போ நான் அதை ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டு இந்த டோஃபு எப்படி செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது பெரிய ரெசிபி எல்லாம் இல்லை, நான் பெருசாக செல்கிற அளவுக்கு.
டோஃபுவை சும்மா வெறுமனே பிளெயினாக செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் கொஞ்சம் கட்டர் தூள், மிளகுத்தூள், உப்பு கொஞ்சம் போட்டிக்கிறேன். உங்களுக்கு விரும்பின என்ன சரி இருந்தாலும் போட்டுக்கலும். நச்சீரகம், கருவேப்பிலை அரிஞ்சி அந்த மாதிரி விரும்பினது சேர்த்துக்கலும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னு சொன்னால் இது பால் மாதிரி இல்லை, அடி பிடிச்சிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு இடக்கடை மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கக்கால பால் வந்துட்டு நல்லா கொதிக்கும். கொதிச்சு வரக்கல வார அந்த நுரைய எடுத்துருங்க. ஏன்னா மிச்சம் நுரைந்துச்சு அப்படின்னு சொன்னால் சரியில்லை. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நுரைய எடுத்துட்டு நல்லா பொங்க விட்டுறணும். பால் மாதிரியே இது பொங்கும். பொங்கினதுக்கு பிறகு நெருப்பு ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா இந்த தேசிக்காய் சாறு இருக்குது இல்லையா, தேசிக்காய் ஜூஸ் அப்படி இல்லாட்டி வினாக்கிரி உங்களுக்கு சேர்க்கலும். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு வரக்கெல்லாம் இது நல்லா அப்படியே என்ன உறைஞ்சிரும், திரண்ட மாதிரி வரும். அப்போ அது வரைக்கும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றினா போதும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினா சரி. ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே பேசாமல் விட்டுருங்க, டிஸ்டர்ப் பண்ணாமல். அப்போ அந்த பால் திரண்டது வேறையா தண்ணி வேறையா வந்திக்கும். அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு மெல்லிய துணி வச்சு இதை வடிச்செடுத்துடலும். இந்த பன்னீரெல்லாம் செய்வோம் இல்லையா, அதே ப்ராசஸ் தான், அதே மாதிரி தான். இப்படி தண்ணி வேறையா பால் வேறையா பிரிஞ்சதுக்கு பிறகு நான் ஒரு செட்டப் செஞ்சு வச்சுக்கிறேன் பாருங்க. ஒரு பாத்திரம் மேலே அந்த வடி வச்சுக்கிறேன், ஓட்டோட்டியாய்க்கும் இல்லையா, அந்த வடிக்கு மேலே தான் துணியை பிரித்து வச்சுக்கிறேன். அதில் இதை அப்படியே ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரு செவ்வக வடிவத்தில் செஞ்சு வச்சிங்க அப்படின்னு சொன்னால் கட் பண்ணுறதுக்கு அழகாய்க்கும் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சு விட்டுட்டு மேலே ஒரு பாரத்தை வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் கூடுதலாய்க்கிற தண்ணீர் எல்லாமே வந்துட்டு அந்த பாத்திரத்தில் வடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கட் பண்ணிடலும். இதை வந்துட்டு ஒரு அரை மணித்தியாலத்துலேருந்து ஒரு மணித்தியாலம் வரைக்கும் அப்படியே வச்சுட்டீங்கன்னா தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். அது வரைக்கும் இன்றைக்கு பகலைக்கு வந்துட்டு தேவையான மரக்கறி கொஞ்சம் பறிப்போம் அப்படின்னு பார்க்குறேன். என்னடா இவள் எப்போ பார்த்தாலும் இந்த கத்திரிக்காவையும் பைத்தங்காவையும் இதையும் பறிச்சு பறிச்சு எப்படிதான் சாப்பிட்றாளோன்னு நினைக்க வேணாம். இன்றைக்கு வந்துட்டு கத்திரிக்காய் செய்வோம் அப்படின்னு நினச்சேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று தான். ஏண்டா இந்த நாள் மொண்டே வச்சாலும் நாங்கள் சாப்பிட்ருவோம், ஆனால் ஹஸ்பண்ட் வந்துட்டு கடுப்பாயிருவாங்க. ஃபஸ்ட்டு இன்றைக்கு கொஞ்சம் கத்திரிக்காய் நிறைய இருக்குது, அதோட கொஞ்சம் இந்த பைத்தங்காவும் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் சுண்டல் மாதிரி செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏண்டா பைத்தங்காய் வதக்கி தான் எந்த நாளும் சாப்பிடலாம், ஆனால் இந்த இசோவெல்லாம் போட்டு சுண்டல் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நல்லா டேஸ்ட் ஆகிக்கும். இந்த ரெசிபி நான் ஏற்கனவே ஷேர் பண்ணிக்கிறேன், வேணுமெண்டா சேனலில் பார்த்து ஒரு தடவை செஞ்சு பாருங்க, நீங்கள் அப்படியே ஃபேன் ஆயிருவீங்க சுண்டலுக்கு. ரீசெண்டாக ஒரு கமெண்ட் வாசித்தேன், பார்க்கக்கால எனக்கு கட்டாயம் அதை பற்றி பேசணும் அப்படின்ட்டு நினச்சிச்சு. என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இந்த மாமிகளோட கூடைக்கிறேன்னு சொன்னால் பிரச்சனைகள் வராமல் எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க சிஸ்டர் அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு நான் அனுபவசாலியா அப்படின்னு சொன்னா இல்லை. நான் வந்துட்டு இப்போ ஒரு பத்து வருஷமா ஒரு குடும்பத்தில் இருக்கிறேன். அதுவும் வந்துட்டு எனக்கு மாமி மட்டும்தான். மாமிக்கு வந்துட்டு ஒரே ஒரு மகன் தான், என்னோட ஹஸ்பண்ட் மட்டும்தான் மகன். அதை சுற்றி எனக்கு மைனி அந்த மாதிரி வேற சொந்தங்கள் இல்லை. அப்போ நான் முடிச்சு வந்ததுலேருந்தே மாமி மட்டும்தான் நிற்கிறாங்க. அப்போ அல்ஹம்துலில்லாண்டு செல்ற அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாட்டியும் கூட நான் உங்கள்கிட்ட பொய்க்க சொல்ல மாட்டேன். நான் அண்டையிலேருந்து இந்த வரைக்கும் அப்படிதான் நிற்கிறோம் இப்படிதான் நிற்கிறோம் அந்த மாதிரியெல்லாம் சொல்ல மாட்டேன். இந்த கிச்சன் ப்ராப்ளம்ஸ் இருக்குது இல்லையா, சின்ன சின்ன பிரச்சனைகள், அது வந்துட்டு யாரோட இருந்தாலும் வரும், மாமியோட இருந்தாலும் வரும், மோட கூட இருந்தாலும் வரும் இல்லையா. அந்த மாதிரி இப்போ கிச்சன் ப்ராப்ளம்ஸுக்கு நானும் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் தான். நான் வந்துட்டு இவ்வளோ காலத்துல படிச்சுட்ட அனுபவம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா அது பெருசாய்க்கட்டும் சிறுசாய்க்கட்டும் ஃபர்ஸ்டா வந்துட்டு உங்களோட செல்ஃபை பாருங்க. உங்களை பார்த்து கேளுங்க, நீங்க இந்த பிரச்சனைக்கு நான் எது மூலமா காரணமாயினேன், நான் என்ன சரி இதுல ஒரு சேஞ்ச் பண்ணினேன் அப்படின்னு சொன்னா இது இல்லாம கேளுமா, ஏண்ட தவறு என்னைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்டா நல்லா பார்த்துட்டு அதை கரெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாலே மத்த பிரச்சனைகள் எல்லாம் தன்னால தீந்துடும். நான் வந்துட்டு இதை அனுபவத்தால கண்டிக்கிறேன், நான் சுட்டி தான் உங்களோட ஷேர் பண்றேன். அப்ப நீங்க அப்படி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மத்தவங்களும் நினைப்பாங்க, சரி அவளே அதை அக்செப்ட் பண்ணிட்டு அப்படி இருக்கிறேன்னு சொன்னா நாங்க என்னதுக்கு, நாங்களும் அப்படியே விட்டுட்டு போயிருவோம்னு சொல்லி அந்த பிரச்சனை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அது திருப்ப வரவே வராது. நீங்க ஏழு மணி சொன்னா ட்ரை பண்ணி பாருங்க, நான் சொன்னது உங்களுக்கு விளங்கிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக வேண்டி எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு நாங்க அமைதியா வைக்கணும் அந்த மாதிரி செல்ல வரல. பேச வேண்டிய இடம்னு ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னா கட்டாயம் நாங்க பேசிதான் ஆகணும் இல்லையா? நான் சொன்னது வந்துட்டு ஒரு சின்ன பிரச்சனை, அதான் முந்தையே சொன்னேன் இல்லையா, இந்த கிச்சன் ப்ராப்ளம்ஸ், இதுக்கெல்லாம் அந்த அளவு தூரத்துக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்ல அப்படின்னு நினைச்சுதான் நான் இப்படி ஒரு டிப்ஸ் சொன்னேன். ஏழு மணி சொன்னா இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்க. பேசிட்டே என்னென்ன வேலை செஞ்சேன்னு ஆ முக்கியமா உங்கள்கிட்ட செல்லணும் என்னன்னு சொன்னா, என் இந்த ஃபில்டர் இருக்குது இல்லையா, அந்த மண் கூசா ஃபில்டர், அதுக்கு நான் ஃபில்டர் அப்படின்னு தான் சொல்லுவேன், என் ஃபில்டர். அதுக்கு அந்த தேத்தாங்கொட்டை அப்படின்னு சொல்லுவோம். அந்த காலத்துல வந்துட்டு இந்த தண்ணியை சுத்தமாக்க யூஸ் பண்ணுவாங்களாம். என் அப்பாவெல்லாம் மிக்க கலைஞர்கிட்ட செல்லுவாங்க. அது இந்த முறை இந்த ஷாப்பிங் போனேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, குட்டி ஷாப்பிங் உண்டு, அதுல மருந்து கடையில வாங்கிட்டு வந்தேன். அப்ப அந்த விதையை தான் உங்கள்கிட்ட காட்டியிருந்தேன். நீங்க குழம்பிரவானம் அது என்ன விதை அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு அது தேத்தாங்கொட்டை அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே உங்களோட கதைச்சிட்டு இந்த டோஃபுவெல்லாம் நான் கட் பண்ணி ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் இப்போ எனக்கு தேவையில்ல, நாளைக்கு காலையில் சப்பாத்தி அண்ட் இந்த டோஃபு மசாலா செய்வோம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கு தான் ஃப்ரீஸ் பண்ணி வைக்க போகிறேன். உங்களுக்கு இப்படி ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு தேவைப்படக்கலை கொஞ்சம் முந்தி எடுத்து வச்சிங்க அப்படின்னு சொன்னால் அந்த கூலெல்லாம் போனதுக்கு பிறகு யூஸ் பண்ணிக்கலும். இந்த டோஃபு அப்படின்றதெல்லாம் வந்துட்டு நல்லா சீப்பாக கிடைக்கக்கூடிய நல்லா ஹை ப்ரோட்டீன் சோர்ஸ் இல்லையா, அதை சுட்டி புள்ளைகளுக்கு இன்ஷால்லா கட்டாயம் செஞ்சு கொடுங்க. இந்த சில பேர் சொல்கிறத நான் கேட்டிக்கிறேன், இந்த சோயாபீன் விதையெல்லாம் நிறைய சாப்பிடப்படாது, ஹோமோன் எல்லாம் சேஞ்ச் ஆயிரும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எவ்வளவோ டாக்டர்ஸ் வந்துட்டு நல்லா சயின்டிஃபிகேட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க இல்லையா, ஃபஸ்ட்டு நீங்கள் பயப்படவே தேவையில்ல, எதுவுமே அளவாயிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இன்ஷால்லா ஒன்றுமே வராது. முழு நாளுமே வீட்டில் இருக்கிற என்னைய மாதிரி ஹோம் மேக்கர்ஸ்க்கெல்லாம் வீட்டில் செய்கிற குட்டி குட்டி சேஞ்சஸ் வந்துட்டு எங்களோட மைண்டை வந்துட்டு ரிலாக்ஸாக வைக்கும் இல்லையா. அது சுட்டியே பெரிய பட்ஜெட்ல எல்லாம் இல்லை, குட்டி குட்டி பட்ஜெட்டில் எப்போவுமே வீட்டை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சேஞ்ச் பண்ணி வைப்பேன். எனக்கு வந்துட்டு அது அவ்வளோ விருப்பம். அப்படியே உங்களோட கதை கக்கலை நான் சமைச்சிட்டிக்கிறேன், கோவிச்சுக்க வேணாம். இன்றைக்கு வந்துட்டு கத்திரிக்காய் பால் காக்கிட்டு, அதுக்கப்புறம் இந்த சென்ன இல்லையா பைத்தங்காய் சுண்டல், அதுக்கப்புறம் கருவாடு வதக்கி. என்னடா எப்போ பார்த்தாலும் கருவாடுன்னு யோசிக்க வேணாம், திங்கக்கிழமை கருவாடு தான் மிச்சமாக செஞ்சு பண்றேன். ஏன்னா திங்கக்கிழமை தான் நான் வீடியோ ஷூட் பண்ணுற மாதிரி இருக்குது, அது சுட்டி தான் ஒன்றும் தப்பாக நினைக்க வேணாம். அப்போ அப்படிதான் எங்கள்கிட்ட லஞ்ச் போய்த்திஞ்சு. அப்போ நல்லா லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டதுக்கு பிறகு பொதுவாக எங்களை மாதிரி ஹோம் மேக்கர்ஸ் வந்துட்டு ஆஃப்டர் லஞ்ச் சும்மா தான் நிற்போம் இல்லையா. சும்மா இருக்கிறோம் அப்படின்றதுக்காக வேண்டி என்ன சரி வேலை செய்வோம் இல்லையா, மோஸ்ட்டாக வந்துட்டு சும்மா தான் நிற்போம் இல்லையா. அப்போ அந்த டைமை வந்துட்டு நாங்கள் பிரயோசனப்படுத்திக்கணும். அப்போ நான் அந்த டைமை பிரயோசனப்படுத்திக்கிறதுக்காக வேண்டி நூர் எஜுகேஷன் சென்டர்ட ஆன்லைன் டெய்லரிங்கில் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
இவங்களோட புதிய கோர்ஸ் வந்துட்டு ஆறாம் மாதம் பத்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகிக்குது. ஆஃபர் ப்ரைஸோட அதை ஸ்பெஷலாக நான் சொல்லிடணும். ஏன்னா இவங்களோட கட்டணங்கள் குறைக்கப்பட்டு ஆஃபர் ப்ரைஸில் வந்துட்டு இவங்களோட இந்த கோர்சஸை இப்போ ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரெக்கார்டட் வீடியோஸ், வாய்ஸ் நோட்ஸ் வந்து தரமான எக்ஸ்பிளனேஷனோட முப்பது வகையான ஆடைகளை உங்களுக்கு வீட்டில் இருந்துட்டே ஆன்லைன் முறை மூலமாக, வாட்ஸ்அப் முறை மூலமாகவே படிச்சு கேளுமைக்கும் இது உங்களுக்கு மிச்சம் மிச்சம் யூஸ்ஃபுல் ஆயிக்கும் அப்படின்னு சொல்லி தான் ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சேன். டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தந்திக்கிறேன். கான்டாக்ட் நம்பர் வேணும் அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தாரேன். அப்போ அவங்களோட கான்டாக்ட் பண்ணி மேலதிக டீட்டெயில்ஸ் என்ன வேணுமென்றாலும், டவுட் என்ன வேணுமென்றாலும் உங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலும். அப்போ ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ அந்தந்த அந்தியில் வந்துட்டு நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அப்போ சுட சுட ஒரு கப் டீ எடுத்துட்டு லைப்ரரி போனேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? தடிப்பமாக ரெண்டு புக் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்டா தடிப்பமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா எனக்கு சரியான விருப்பம், நிறைய வாசிக்கலும் இல்லையா? இல்லாட்டி ரெண்டு புக் வந்து அப்படின்னு சொன்னால் அவசரமாகவே முடிஞ்சிடும். அப்போ அதை அப்படியே வாசிச்சுட்டே இதமாக போய்த்திருந்துச்சு. அடுத்தது இப்போ நீங்கள் பார்க்குறது அடுத்த நாள் காலை. ஏன்னு சொன்னால் அந்த டோஃபு செஞ்சேன் இல்லையா, அதை வச்சு ஒரு கிரேவி உங்களுக்கு செஞ்சு காட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தண்டு காலையையும் வந்துட்டு ஷூட் பண்ணியிருந்தேன். எனக்கு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு, சிஸ்டர் நான் சப்பாத்தி செய்கிறேன்னு, ஆனால் வந்துட்டு சாஃப்டாகவே வராது, டிப்ஸ் என்ன சரி இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சப்பாத்தி செய்யக்கல எப்போவுமே நீங்கள் வந்துட்டு இந்த மாய்க்குது இல்லையா, அதை கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நான் காட்டுற மாதிரி பிசைஞ்சிட்டு பதினஞ்சுலேருந்து ஒரு அரை ஹவர் நீங்கள் எவ்வளோ நேரம் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சப்பாத்தி வந்துட்டு நல்லா சாஃப்டாக வரும். அப்போ அந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் வச்சிருங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு அந்த சோயாட அந்த சக்கையெல்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் போட்டு தான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். உப்பு தண்ணி அவ்வளோதான், நான் என்ன எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா எண்ணெய் நெய் எதுண்டாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சுடக்கலையும் சில பேர் எண்ணெயெல்லாம் ஊற்றுவாங்க சப்பாத்திக்கு. நான் வந்து அந்த அடுப்புலேயே வச்சு பொங்க விட்டு அந்த மாதிரி தான் செஞ்சுப்பேன். ஆனால் உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி சாடவா எண்ணெய் அப்படி மேலால் தொளிச்சு விட்டுட்டு பேனில் வச்சு அப்படியே ரெண்டு பக்கமும் நல்லா வாட்டி எடுத்துடலாம். இந்த டோஃபு கறி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டுக்கு இந்த டோஃபுவை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வாரத்துக்கு ரோஸ்ட் பண்ணி அப்படியே வச்சிடணும். அதுக்கு பிறகு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி இந்த கருவேப்பட்டை, ஏலக்காய், இந்த வாசனை திரவியங்கள் எல்லாமே எண்ணெய்க்கே சேர்த்துடலும். சேர்த்துட்டு மசாலா வந்துட்டு நான் இன்றைக்கு கொஞ்சம் உப்பு, மஞ்சள், கொச்சிக்கத்தூள், சரக்குத்தூள் அந்த மாதிரி சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு விரும்பின அளவு சேர்க்கலும், வேணுமெண்டா அளவுகள் ஸ்க்ரீனில் தந்திக்கிறேன், பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி டீக்க கலையே அது நல்லா வதங்கிரும் இல்லையா அந்த வெங்காயம் எல்லாம். அதுக்கப்புறம் இந்த டோஃபு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் இறுக்கமான பாலாக எடுத்துக்கோங்க. அப்போ டேஸ்ட் வந்துட்டு நல்லா இருக்கும். ஊற்றி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கடைசிக்கு கொஞ்சம் தேசிக்காய் புளி சேர்த்துக்கோங்க. எனக்கு செல்ல மறந்துட்டு கட்டாயமாக இந்த tofu masala சேர்க்கல, கொஞ்சம் மாசி அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது கட்டாயமாக எண்ணெய்க்கு சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றிட்டு நல்லா ஒரு கொதி வரக்கல அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேசிக்காய் புளி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா சரி. இனி vlog-ஓட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அளவாக சாப்பிடுங்க, அந்த அளவில் ஆரோக்கியத்தை அதிகமாக சேர்த்துருங்க. வாழ்க வளமுடன். Thanks for வாட்சிங்.